நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஹீரோ ஹீரோயின் கிட்ட சொல்லிட்டு போக பார்த்தா அன்னைக்கு நைட்டே யாரோ ஹீரோயினை சுட்டுறாங்க. ஆக்சுவலா ஹீரோக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி இருந்தாலும் இந்த ஹீரோயினை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்க முடிவு பண்ணிருக்க அதே சமயத்துல யாரோ அந்த பொண்ணை கொலை பண்ணிருக்காங்க. போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி போலீஸ் வந்து பார்த்தா டேரக்டர் தான் அந்த பொண்ணு பாடி பக்கத்துல இருக்காரு. உடனே அவரை விசாரிக்க ஹீரோ வந்தா மட்டும் தான் பதில் சொல்வேன்னு சொல்லிடுறாரு. அப்புறம் ஹீரோ வரான். இதுக்கிடையில ஹீரோயினோட ஃப்ரெண்ட் ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் இருந்த லவ் அவங்க மேரேஜ் பண்ணிக்கிறத பத்தி சொல்லிட்டு இருக்க ஹீரோ வந்ததும் ஹீரோயின் பாடியை பார்த்துட்டு டேரக்டர் பார்த்து ஏன் அவளை கொலை பண்ணேன்னு கேட்டு சண்டை போட ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. அப்புறம் நேற்று ஷூட்டிங்லேயே இவன் அவளை ஒரிஜினல் புல்லட் போட்டு கொல்ல பார்த்தான்னு சொல்ல ஹீரோ இல்லைன்னு சொல்ல அப்படியே மறுபடியும் சண்டை போடுறாங்க. ஹீரோ தனக்கும் ஹீரோயினுக்கும் இந்த ரிலேஷன்ஷிப்பை சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. போலீஸ் அவனோட ஒய்ஃபையும் கூப்பிட்டு விசாரிக்க அவங்க ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட்டாவே பேசுறாங்க. அப்போதான் கிளைமாக்ஸ் ஷூட்டிங்ல ஒரிஜினல் கன் வச்சது ஹீரோவோட கார் டிரைவர்னு தெரிய வர அப்போ ஹீரோவோட ஒய்ஃப் மேல உள்ள விசுவாசத்துல அப்படி மாத்தி வச்சேன், இருந்தும் நான் அவளை கொல்லலன்னு சொல்றான். ஹீரோவோட மாமனார் தன்னோட பணபலத்தால ஐஜியை கூட்டிட்டு வந்து பிரச்சனை பண்ண போலீஸ் உங்க மேலேயும் டவுட் இருக்குன்னு சொல்லி அவரையும் தனியா கூட்டிட்டு போய் விசாரிக்கிறாங்க. அப்போ ஹீரோவும் டேரக்டரும் ஒருத்தர் ஒருத்தர் மனசு விட்டு பேசி சண்டை போட்டு ஹீரோயின் பத்தி பேசி ஃபீல் பண்றாங்க. அப்புறம் ஹீரோ மாமனார் இன்ஃபுளுன்ஸால எல்லாரும் கிளம்ப ட்ரை பண்ண சடனா இந்த போலீஸ் யார் கொன்னான்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு என்கிட்ட ஒரு எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்லி ஒரு பறவை இறக காமிச்சு ஹீரோ கையில விளங்க மாட்ட மொத்த யூனிட்டும் ஷாக் ஆகுறாங்க. இந்த படத்தோட கிளைமாக்ஸ் எடுத்தாதான் இந்த ஸ்டூடியோவே காப்பாற்ற முடியும். அந்த பொண்ணு அவ்வளவு அழகா நடிச்சா அது ரிலீஸ் ஆனாதான் அவ ஆத்மா சாந்தி அடையும், அதுக்காகவாது இவரை கிளைமாக்ஸ் நடிக்க விடுங்கன்னு சொல்லி மொத்த யூனிட்டும் கெஞ்சி போலீஸ் கிட்ட பெர்மிஷன் வாங்குறாங்க.